Vedikastro நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2026ல் எதிர்பாலினத்தவர்களால் அவமானப்படும் ராசிகள் எவை அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். போன வருஷம் 2025ல் சில ராசிகளுக்கு இதே டாப்பிக்கில் நம்ம சொல்லியிருந்தோம், அவமானப்படும் ராசிகள். அது உங்களுடைய ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய பேர் வந்து என்னை நேரில் தொடர்பு கொண்டு, ஃபோனில் தொடர்பு கொண்டு அதுக்குண்டான சொல்யூஷன், அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வழியெல்லாம் கேட்டு தெளிவடைந்தீர்கள். சில பேர் நேர்லேயே வந்து ரொம்ப thanks பண்ணிட்டு போயினீங்க. எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த டாப்பிக்கில் நான் சொல்லியிருக்கேன். இந்த டாபிக் எதிர்பாலினத்தவர்களால் அவமானப்படும் ராசிகள் 2026ல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில ராசிகள் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 ராசி இருக்குது. இந்த 5 ராசிக்காரங்களும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதில் இந்த 5 ராசிக்காரங்க கிட்டி ஒரு விஷயம் என்னென்னா, இந்த திமிர்த்தனம்னு சொல்லுவாங்க, விதண்டாவாதம்னு சொல்லுவாங்க, கொழுப்புன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி அவமானம். இப்போ போன வருஷம் சொன்ன ராசிகள்லாம் வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த திமிருத்தனத்தினால கிடையாது, அவங்க வேணுட்டே தெரிஞ்சே பண்ணினாங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த ராசிக்காரங்க கன்னி, விருச்சிகம், கும்பம், mesham, Mithunam இந்த 5 ராசிகளும் கொழுப்புனால பண்ணக்கூடிய விஷயம். கொழுப்பு, திமிரு, ஒன்றுமே தெரியாத அப்பாவித்தனம், இது 3 நாள் தான் இந்த ராசிக்காரங்களுக்கு அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இந்த கும்பராசிக்காரங்க ரகசியத்தை காப்பதாக நினைத்து தங்களுடைய ரகசியத்தை காக்கிறதா நினச்சிக்கிட்டு தப்பான வழியில் போய் மாட்டுவாங்க, தப்பான நபரிடம் போய் மாட்டுவாங்க. அதனால கவனமாக இருக்கணும். அதே அவங்களுக்கு வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே, 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபராக இருந்தால் 10 பேர் இதற்கு அவமானப்படக்கூடிய சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்திப்பீங்க. ஆனால் கன்னி, விருச்சிகம் இந்த 2 ராசிக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்களே உங்களை சிக்கலில் கொண்டு போய் விடுவாங்க. அதனால தான் உங்களுக்கு அவமானம் ஏற்படுமே தவிர நீங்களாக போயிட்டு ஒரு தப்பான நபரை செலக்ட் பண்ணி அவரை வந்து அவர்கிட்ட love அஃபேரில் விழுறதோ இல்லை அவர்கிட்ட வந்து வேறு தப்பு வழியில் போகிறதோ இதெல்லாம் நடக்காது. நீங்கள் நம்புகிற ஆள் ஏமாத்துகிற ஆள். அதனால் அவமானம் எதிர்பாலினத்தவர்களால் அவமானப்படுவதற்குண்டான சூழ்நிலையில் நீங்கள் போய் சிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் மேஷம், மிதுனம் இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் பிடிவாதத்தினால போய் சிக்கலில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து 7ஆம் இடத்திற்கு சனி பார்வை இருக்குது. அதனால் என்ன ஆகும்னா, நீங்கள் யார் கூட பழகினாலும் சரி, நீங்கள் நல்ல விதமாக தான் பழகுறீங்க, ஆனால் பார்க்குறவங்களுக்கு அது நெகட்டிவாக தோணும். நீங்கள் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இந்த கல் குடிக்கிறவன் வந்து கள்ளுக்கடை வாசலில் நின்னாலே அவனுக்கு வந்து தெரியும். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து கல்லுக்கு கடை ரோட்டில் நின்னாலே அவன் கல் குடிக்கிறாமங்க. உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா நீங்கள் பால் இல்லை, வெறும் தண்ணியை குடித்தா கூட கல்லை குடிச்சதா சொல்லுவாங்க. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் மிதுனம், மேஷம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிடிவாதம் மட்டும் இல்லை, நீங்கள் சில விஷயங்களை விட்டு கொடுத்து செல்லணும், பெரியவங்க சொல்கிறத கேட்கணும். இதில் கன்னிராசிக்காரங்களையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இவங்க 3 பேரும் தான் வந்து ஒன்றுமே தெரியாது, அப்பாவித்தனமாக இருப்பாங்க, ஆனால் முட்டாள்தனமாக போய் மாட்டிப்பாங்க. பிடிவாதம், இமோஷ்னல் இம்பேலன்ஸ். எனக்கு அவங்க சொல்கிறது பொய், இவங்க சொல்கிறது பொய், நான் நல்லவன், என் ஃப்ரெண்டு ரொம்ப நல்லவன் அப்படின்லாம் போய் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 2026 எதிர்பாலினத்தவர்களால் அவமானப்படும் ராசிகளில் இருக்கக்கூடிய கன்னி, viruchagam, கும்பம், mesham, Mithunam இந்த ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசாபுக்திகள் சாதகம் இல்லாமல் இருந்தால், ஏன்னா இது எல்லாமே ஜோசியத்தோட ரிலேட் பண்ணி தான் சொல்கிறேன், உங்கள் ஜாதகத்தை ரிலேட் பண்ணி தான் சொல்கிறேன். உங்களுக்கு தசாபுக்திகள் சரியில்லைன்னா உங்கள் குடும்பத்துக்கும் நீங்கள் அவமானத்தை சேர்ப்பதற்கு தயங்க மாட்டீர்கள். இதில் நீங்கள் என்ன சங்கடமான விஷயம்னா, நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு தப்புன்னே தெரியாது. அதில் பார்த்தீங்கன்னா மேஷம், மிதுனம், கன்னி இவங்க 3 பேர்த்துக்கும் நாம் பண்ணுறது தப்பு, நம்ம யாரு கூட பழகுற அவன் நல்லவன் அவன் கெட்டவனே தெரியாது, அந்த நபர் கெட்டவனே தெரியாது. ஆனால் நம்பி ஏமாறக்கூடிய ராசியில் நீங்கள் தான் முன்னாடி நிற்கிறீங்க. அதனால தான் அவர்கள் உங்களை தங்களின் கைப்பாவையாக செயல்பட வைத்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அவமானத்தை தேடித் தருவதற்கு முயற்சி எடுத்து வெற்றி காண்பார்கள். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், எங்கள் அம்மா சொல்கிறத கேட்கணும், எங்கள் அப்பா சொல்கிறத கேட்கணும். நீங்கள் மனசில் வைராக்கியத்தை வளர்த்துக்கணும். எங்கள் அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, எங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் தெரியாது. அதுவும் சில பேர் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருப்பாங்க, இந்த பசங்க வெளியில் எங்கேயா போகும். இல்லை அப்பா அம்மா 2 பேரும் வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க, இந்த பசங்க வீட்டில் தனியாக இருப்பாங்க. ஸோ தனிமை அப்படிங்கிறது வந்து உங்களை வந்து ஒரு சிக்கலில் கொண்டு போகிறதுக்கு சில பேர் இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாள் முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட்ஸ் வருது, தனிமையில் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி நபர்கள் தான் போய் சிக்கலில் மாட்டுறாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் உங்களுடைய தனிமையை நியாயமான விஷயத்துக்கும் ஆக்கப்பூர்வமான விஷயத்துக்கும் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய நல்ல விஷயத்துக்கும் செலவு செய்வதற்கு முயற்சி எடுக்கணும்.
இல்லை அப்படின்னா நீங்கள் போய் மாட்டுவீங்க, அவமானப்பட்டு 10 பேர் இதற்கு 10 பேர் கை காட்டி பேசுகிற அளவுக்கு, கை கொட்டி சிரிக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ராசிக்காரங்க, அதாவது கன்னி, viruchagam, kumbam, mesham, Mithunam, இந்த ராசிக்காரர்கள், இந்த ராசியில் பிறந்தவங்க வேலைக்கு செல்பவராக இருந்தாலும் சரி, படிக்கின்ற குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்கள், குடும்ப தலைவிகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் யார் கூட பழகுறீங்க அப்படிங்கிற விஷயத்த உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர்கிட்ட நீங்கள் மனசு பூர்வமாக சொல்லணும். ஏன்னா ரகசியம் காத்தாதான் பிரச்சனையே. அம்மா கிட்டேயோ அப்பா கிட்டேயோ, அப்பா இந்த பையன்கிட்ட இந்த நபர் கூட நான் பழகிட்டு இருக்கேன், அவர் நல்லவரா? அவங்க சொல்லுவாங்க, இல்லைம்மா கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்துக்கோ, அந்த பையன் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. உங்கள் அம்மா சொல்லுவாங்க, வேண்டாண்டா அந்த பையன் வேண்டாம், அந்த பொண்ணு வேண்டாம், அந்த பொண்ணு உன்னை வந்து வேறு விதமாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தயங்க மாட்டா, இல்லை அந்த பையன் உன்னை தப்பாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தயங்க மாட்டான், நீ ஜாகிரதையாக இருக்கணும். அதாவது அப்பா அம்மா பேச்சை மீறி எதை செஞ்சாலும் சரி, நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இந்த ராசிக்காரங்க இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும், என் நண்பர்கள் நல்லவர்கள். எவன் நல்லவன்? வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட அவங்க ரோட்டில் போகிறவன் நல்லவனா? இதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. எங்கள் அப்பா அம்மா சொல்கிறத விட என் ஃப்ரெண்டு நல்லா கரெக்டாக சொல்லுவான். உங்கள் தம்பி சொல்லுவான், அம்மா அந்த அவன் வந்து அவ கூட பழகிட்டு இருக்கான், கொஞ்சம் கவனி, நான் 2-3 இடத்துல பார்த்தேன். உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு சொல்லுவார், உங்கள் அப்பாட்ட சொல்லுவார், அப்பா உன் பையன் அங்கே பார்த்தேன், ஜாகிரதையாக இருந்துக்கோ. அப்போ வீட்டில் கேட்குறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ஆமாம்ப்பா நான் போனேன், இனிமேல் போகலப்பா. அதை விட்டுட்டு நான் போகத்தான் செய்வேன், அது என்னோடய உரிமை, நான் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், அந்த பையன் நல்ல பையன் தான், அவன் அப்போ நீங்கள் தான் எல்லோரும் தப்பாக நினைக்கிறீங்க, அவன் எனக்காக உயிரையும் கொடுப்பான். உயிரை கொடுத்தா பரவாயில்ல, உங்கள் உசுரை எடுத்தான்னா? ஏன்னா இந்த காலம் அப்படி கெட்டு கிடக்கு, கலிகாலம் கெட்டு கிடக்கு. ஏன்னா கலிகாலத்தில் யாரும் யாரும் நல்லவன் கிடையாது, யாரும் கெட்டவனும் கிடையாது. சமய சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவாங்க. அதனால் உங்களுடைய கௌரவத்தையும் உங்களுடைய மானத்தையும் காப்பது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு குழந்தைங்க, இளம் வயது ஆண் பெண்கள், ஏன் 40 வயசு வரைக்குமே தப்பான நபரிடமிருந்து விலகி இருப்பதற்கு முயற்சி செய்யுங்க. இதில் எதிர்பாலினத்தவர்களால் அவமானப்படும் ராசிகளில் டாப்பில் இருக்கிறது இந்த 5 ராசிகள்: கன்னி, viruchagam, kumbam, mesham, Mithunam. ஏன்னா நீங்கள் குடும்ப பேச்சில், குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய பேச்சை கேட்க மாட்டீங்க. அதனால் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாகவும் பெற்றோரை வழிபடுவதன் மூலமாகவும் இந்த மாதிரி சிக்கலிலிருந்து விடுபடலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.